Hi friends, welcome to Ayra World. இப்போ நம்ம இன்னைக்கு ஐரா உலகத்துல ஒரு கார்டன் டூர் போய் இப்போ மழைக்கு அப்புறம் நம்ம கார்டன் வந்து என்ன ஒரு கண்டிஷன்ல இருக்கு அப்படின்னு பார்க்கலாம். இப்போ பாருங்க, இந்த மழைக்கு வந்து அழகாக பூத்திருக்கு பாருங்க. இந்த ப்ளூ ஒயின் ஃப்ளவர் சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ், ஒரு கண்ணை கவர்ற மாதிரி ரொம்ப அட்ராக்டிவா அழகாக பூத்திருக்கு பாருங்க. இது வந்து நம்ம கார்டனுக்கு ஒரு பெரிய சிறப்பு. உள்ள யார் நுழைஞ்சாலும் அங்க கண்ணை கவர்ற மாதிரி இருக்கு. அதுக்கப்புறம் வந்து என்னன்னா, இங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், மேங்கோ. இந்த மழைக்கு வந்து ரொம்ப அழகா தலை தலைன்னு மேங்கோ. இப்போ மேங்கோ மரத்தெல்லாம் நம்ம வந்து பார்த்துருப்போம், நிலத்துல பார்த்து ரொம்ப சந்தோஷம் அடைஞ்சிருப்போம். இதை நம்ம மாடியில வளர்த்து பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த தாய் மேங்கோ செடியை வாங்கி வச்சோம். அது வந்து நார்மலாக தான் இருந்தது. ஆனால் மழைக்கு அப்புறம் இப்போ ரொம்ப அபரீத வளர்ச்சியில இந்த மாதிரி அழகா காய்களை காய்ச்சி தொங்குது. அதுக்கப்புறம் வந்து இங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், அழகான சுவை மிகுந்த சீத்தாப்பழம் கூட இப்போ நமக்கு வந்து அழகா பழுத்திருக்கு. இந்த மாதிரி சீத்தாப்பழம் பழுத்திருக்கு. அதுக்கப்புறம் வந்து கொய்யா, நிறைய கொய்யா கொய்யா காய்ச்சிருக்கு பாருங்க. நிறைய பிஞ்சுகள் கொய்யாலாம் விட்டுருக்கு. இப்போ பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த சேஞ்சிங் ரோஸ் இருக்கு பார்த்தீங்களா, இது காலையில வந்து பியூர் ஒயிட்டா இருக்கும். அப்படியே நேரம் ஆக ஆக இந்த கலர் அப்படியே சேஞ்ச் ஆகி ஒரு பேபி பிங்க் நிறத்துக்கு வரும். ஈவினிங் ஆன உடனே நல்ல டார்க் பிங்க் ஆயிடும். ரொம்ப அழகா இருக்கும். அதனுடைய மூணு கலர் வந்து ரொம்ப ரசிக்கிற மாதிரி இருக்கும். பாருங்க, பேஷன் ஃப்ரூட் பாருங்க, பேஷன் ஃப்ரூட் இது வந்து நல்லா ஜூஸ் போடலாம், ரொம்ப அருமையா இருக்கும் இந்த ஜூஸ். இந்த பேஷன் ஃப்ரூட் வந்து இப்போ இந்த மழைக்கு அப்புறம் அழகா இருக்கு. ஏற்கனவே ஒரு ஃப்ரூட் இருந்தது, அது கீழே உதிர்ந்து போயிட்டு இப்போ இந்த ஃப்ரூட் வந்து நல்ல ஒரு கண்டிஷன்ல இருக்கு. அப்புறம் சுரைக்காய், இப்போ பந்தல் போட்டு நம்ம காய்களுக்கு வசதி பண்ணி கொடுத்தனால இந்த சுரைக்காய் இருக்கு பாருங்க. கீழே இந்தா ஒரு குச்சி வச்சு பாருங்க. அந்த கடைசி அந்த கை நீட்டுற சுரைக்காய். அப்புறம் வந்து பீர்க்கங்காய் பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், பீர்க்கங்காய்.
பீர்க்கங்காய் எல்லாம் வந்து மழைக்கு அப்புறம் வந்து ஒரு நல்ல ஒரு வளர்ச்சியில இருக்கு. இப்போ அறநெல்லி மரம் கூட இப்போ நாங்கள் வெட்டி விட்ட பிறகு இந்த மழைக்கு வந்து ரொம்ப அருமையா தளிர்த்து அழகான வளர்ச்சியோட இருக்கு. அதுக்கப்புறம் பாருங்க, தக்காளி ரொம்ப சுவை மிகுந்த தக்காளி. பார்க்கறது சின்ன சின்ன சைஸா இருக்கு தக்காளி, ஆனா ரொம்ப சுவையா இருக்கும். அப்படியே வந்து நம்ம பறிச்சு சாப்பிடலாம், அந்த அளவிற்கு சுவையா இருக்கு. இங்க பாருங்க, தக்காளியினுடைய வளர்ச்சியை பாருங்க. இப்ப எல்லாம் காய் பருவத்துல இருக்கு, காய் பருவத்துல இருக்கு. இந்த பாருங்க, நிறைய வந்து காய்கள். ஆனா இப்ப பூ ஊத்துருக்கு. எல்லாமே வந்து நல்ல ஒரு வளர்ச்சியா இருக்கு. அதுக்கப்புறம் வந்து கத்திரிக்காய் செடி பாருங்க, கத்திரிக்காயெல்லாம் வந்து ரொம்ப அழகா இருக்கு. இது எல்லாமே இப்ப நம்ம என்னதான் தண்ணி ஊத்தி பராமரிச்சு வந்தாலும் ஒரு மழை பெஞ்ச உடனே அதனுடைய வளர்ச்சியை பார்த்தீங்கன்னா ரொம்ப அபரீதமா இருக்கு. இந்த மழை வந்து நமக்கு வந்து ரொம்ப சந்தோஷத்தை கொடுத்துருக்கு. அதனால நம்ம கடவுள்கிட்ட வந்து இந்த மாதிரி வந்து மழை பெஞ்சு நம்ம செடி கொடிகள்லாம் நல்லா ஒரு பசுமையோட நம்ம குழந்தைங்களை பார்க்கும்போது நமக்கு அப்படி ஒரு சந்தோஷம். இந்த ஐரா உலகத்துல அப்படி ஒரு சந்தோஷத்தை கொடுத்த இந்த மழைக்கு நம்ம நன்றி சொல்லி, இதை தந்த கடவுளுக்கும் நன்றி சொல்லி, எல்லாரும் இது மாதிரி மாடி தோட்டத்துல இறங்கி நிறைய அறுவடை பெறணும்னு கேட்டுக்கிட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.